அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு பயம் இருக்குது, இன்னும் விஜயால் எத்தனை உயிர்கள் வந்து போக போதோ, இன்னும் விஜயால் எத்தனை குடும்பங்கள் வந்து அனாதை ஆக போதோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஆனால் அந்த தற்குறி பசங்களுக்கு அந்த பொதுச்செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான் பாருங்க, புஸ்ஸி ஆனந்த், அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? அவனுக்கெல்லாம் சுத்தமாக அந்த எண்ணமே இல்லை. நம்மளால் ப நாற்பத்தெட்டு உயிர் இறந்துருக்கு, அப்போ இதுக்குமே நடக்கக்கூடிய கூட்டத்தை நம்ம வந்து ஒழுக்கமாக நடத்தணும், அங்கே இருக்க வர்றவங்களை வந்து ஒழுக்கமாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற எந்த எண்ணமும் இல்லாமல் நேற்றுக்கு திருப்பி சண்டை போட்டிருக்காங்க. அந்த நியூஸை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ உச்சாநடிகை வந்து பதினெட்டாம் தேதி ஈரோடு பக்கத்தில் விஜயமங்கலம் அப்படிங்கிற இடத்துல ஒரு கூட்டம் வந்து நடக்க போகுது. அந்த கூட்டத்துக்காக இந்த ஆள் வந்து ஆய்வுக்கு போகிறான் புஸ்ஸி ஆனந்த், செங்கோட்டையன் எல்லாம் வந்து போகிறாங்க. அப்படி போகக்குள்ள ஒரு பக்கம் ஈரோடு நிர்வாகிகள், ஒரு பக்கம் திருப்பூர் நிர்வாகிகள், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நான் தான் முதல்ல இந்த புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து மாலை போடுவேன் அப்படின்ட்டு மாலை போட தள்ளு முள்ளு அப்படியே வந்து இடிச்சுக்கிறானுங்க, இது பண்ணிக்கிறானுங்க. அதில் வந்து இந்த அந்த பக்கம் இருக்க அந்த ஈரோட்டில் இருக்க நிர்வாகி வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, உனக்கு என்னடா பிரச்சனை, நீ ஏன்டா இடிக்கிற அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அப்படியே புஸ்ஸி ஆனந்த் மாலை போட அப்படியே ரெடியாக இருக்கானுங்க. அந்த பக்கம் தள்ளு, இந்த பக்கம் தள்ளு, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க உடனே திருப்பூர் நிர்வாகி வந்து சும்மா இருப்பானா. அவன் என்ன சொல்கிறான்னா, எல்லாரையும் தள்ளுற மாதிரி என்னைய வந்து நீ தள்ளக்கூடாதுடா, ஏன்டா இடிக்கிற அப்படின்னு சொல்லி அவன் கேட்டா, எல்லாரையும் தள்ளுற மாதிரி நீ வந்து என்னைய தள்ளக்கூடாதுன்னா இந்த படத்தை பாருங்களேன், ரெண்டு பேரும் ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக்கிறானுங்க. அங்கே புஸ்ஸி ஆனந்துக்கு மாலை போட்டே ஆகணுமா, திருப்பூர் நிர்வாகி வந்து மாலை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தள்ளுமுள்ளு. அதை சொன்னால் அதை திருப்பி இவன் சும்மா இருப்பானா. இவன் என்ன சொல்கிறான்னா, வேற எவன்கிட்டயே அதை வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காரான்னு சொல்லி ஈரோடு நிர்வாகி வந்து சொல்ல, உடனே அதுக்கு வந்து திருப்பூர் நிர்வாகி நீ ஆனால் நீ வேற எவன்கிட்ட இந்த மாதிரி வந்து திமிரா பேசுகிற வேலை வச்சுக்க, ஏன்ட்ட வந்து வச்சுக்காதன்னு சண்டை போட்டிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் தான் நின்றுட்டு இருக்காப்புல. என்னன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு மாலை போடணும், மாலை போடணும், யார் போடுறது? அவன் இவன் திருப்பூர்காரன் என்ன சொல்கிறான்னா, ஈரோட்டுக்காரா நீ தான் உங்கள் ஆளுகளை வச்சு நீ மாலை போட்டுக்கிட்டே இருக்க, நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, நாங்கள் எப்படா போகிறது, எங்களுக்கு வந்து வழி விடுங்கடா அப்படின்னு சொல்லி இவன் கேட்டால், நாங்கள் மாலை போட்டுக்கிட்டே இருப்போம்டா, நீ மூடிக்கிட்டு நில்றா, ஏன்டா இடிக்கிற அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான். எல்லாரையும் நீ வந்து பேசுகிற மாதிரி என்னைய பேசாத, எல்லாத்தையும் தள்ளி விடுற மாதிரி என்னையே தள்ளி விடாத அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறானுங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறான், நீ என்னடா பண்ணுவ அப்படின்னா, டே நீ என்னடா பண்ணுவ, இந்த ரவுடி பசங்க தவெக அப்படிங்கிற கட்சியை வந்து தடை பண்ணணும், எதுக்கு நம்ம சொல்லிருக்கோம், இதுக்கு மேலே அப்படி தான் சொல்லணும், கட்சியை தடை பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணிட்டு திருப்பி திருப்பி போய் சண்டை போட்டிருக்காங்க. அவனுக்குள்ளேயே இவங்களுக்கு பிரச்சனையே தான். நான் போய் பக்கத்தில் பார்ப்பேன் விஜயை, பக்கத்தில் போய் பார்ப்பேன், பக்கத்தில் போய் பார்ப்பேன் தான் அந்த நாற்பத்தொரு பேர் எப்படி செத்தாங்க கரூரில். விஜய் வந்து அந்த வேனில் நிற்கிறாரா, நான் வேணு பக்கத்தில் போய் இப்படி போய் விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தானே போய் செத்தானுங்க. இவனுக்கு அப்படி போய் அதனால நெருக்கிறானுங்க. முன்னாடி ஒரு உய் ஒரு ஒருத்தவங்க நிற்கிறாங்க, அவங்கள இடிக்கக்கூடாது அப்படிங்கிற எந்த சிந்தனையும் இல்லை. நான் போய் பார்ப்பேன் முதல்ல விஜய் அப்படின்னு சொல்லி அந்த அந்த எண்ணம் இருக்குல்ல, அதனால தான் நாற்பத்தொரு பேர் செத்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ இருக்கானுங்க. புஸ்ஸி ஆனந்துக்கு நான் மாலை போடுவேன் அப்படின்ட்டு வேகமாக போய் மாலை போட மாலை போட மாலை போட இடிக்கிறாங்க, தள்ளுறானுங்க.
திடீர்னு புஸ்ஸி ஆனந்தை பார்க்கறது கூட பத்து பேர் சாகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை பாருங்கள், இந்த ஃபுட்டேஜை பாருங்களேன். அப்படியே புஸ்ஸி ஆனந்த் அந்த பசங்க அந்த ஒருத்தனை போட்டு அப்படியே இடிக்கிறானுங்க, தள்ளுறானுங்க. ஒருத்தன் இப்படி மறிச்சு நிற்கிறான், அப்படியே தள்ளுறானுங்க, இடிக்கிறானுங்க, தள்ளி விட்றானுங்க. ஒரு நிமிஷத்தில் சலசலப்பாயிருச்சு, ஒரு நிமிஷத்தில் அங்கே கலவர காடாயிருச்சு. இந்த கூட்டம் ரொம்ப ஆபத்தான கூட்டம். இந்த கட்சியை வந்து தடை பண்ணும் அப்படின்னு தான் சொன்னோம். இதில் அந்த புஸ்ஸி ஆனந்த் அப்படி கேடு கெட்டவருங்க. அவர் புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறவர் ஒரு கேடு கெட்டவர், ஒரு பொதுச்செயலாளருக்கு தகுதியே இல்லாத நபர். நாற்பது பேர் கொன்னுட்டாங்க, நாற்பத்தாறு பேர் இறந்துட்டாங்க. இந்த ஆள் தலைமறைவாயிட்டான். சரி, தலைமறைவாயிட்டான்ல, ஆனால் ஜாமீன் மட்டும் கேட்குறா. சென்னை உயர்நீதிமன்றம் ஜாமீனோ, நாங்கள் வந்து விடுதலை ஆகணும், எனக்கு வந்து ஜாமீன் கொடு, ஜாமீன் கேட்டு உட்காந்துருக்கேன். அப்போ எந்த மாதிரியான ஒரு ஆள்? இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பாட்டு வந்து நம்ம ஊரில் வந்து படிப்பாங்க. மாமரத்து மேலிருந்து மாமரத்து மேலிருந்து சமஞ்ச புள்ள மாலை முடியையில மாலைக்கு ஆசைப்பட்டா மாமா மாயன், மாலைக்கு ஆசைப்பட்டா மாமா மாயன் அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும்ல. மாலைக்கு ஆசைப்பட்டு உட்காந்துருக்காரு இந்த புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற கேடுகெட்ட நபர். அந்த நபருக்கு மாலை போட்டால், புஸ்ஸி பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு மாலை போட்டால் நம்மளை கவனிப்பார் அப்படிங்கிறனால முட்டிக்கிறானுங்க, மோதிக்கிறானுங்க, சண்டை வந்து போட்டுக்கிறானுங்க. அந்த சண்டை தான் இன்றைக்கி வந்து ஊ அப்படியே நாறி போச்சு. நாறி போய் நாற்றெடுத்து போய் ஒரு கொள்கையும் இல்லாமல் ஒரு கூமுட்டை ஒரு கூமுட்டை கூட்டம். இவங்களை தற்குறின்னு சொன்னால் இந்த வந்துடுவானுங்க. இந்த கும்பல்லாம் வந்து இந்த கும்பலில் ஒருத்தன் சொல்கிறான், நாம் தமிழ் கட்சிக்காரன் தான் தற்குறியா. ஏடா தற்குறி அப்படின்னா சீமான் கதையாக சொல்கிறாரா, நம்ம அதை வந்து கேட்டே இருக்கோமா, அதனால் நம்ம தற்குறியா. இப்போ இதிலே தெரியுது யார் தற்குறின்னு. ஏன்னா தற்குறி நாய்களா அடுத்த பக்கத்தில் இருக்க மேலே வந்து இடிக்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்குல்ல, பக்கத்தில் இருக்கவனா தள்ளக்கூடாதுன்னு ஒன்று இருக்குல்ல, இடிக்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் தற்குறியா, நாங்கள் தற்குறியா? சீமானை வந்து மண்ணுக்கும் மக்களுக்குமா பேசுகிறார், தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறாரு. நம்ம அதை கேட்டுட்டு உட்காந்துருந்தா சீமான் கதை சொல்கிறார், நம்ம தற்குறின்னு சொல்கிறீங்கடா. அந்த சொட்டப்பைய லிங்கேசன் தான் சொல்கிறாத, இந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்திருப்பா சொட்டப்பைய லிங்கேசன், அவன் தான் சொல்கிறான் நம்ம தற்குறிகளாம். சீமான் கதையை கேட்குற சொல்கிறாரா, நம்ம கேட்டிருக்கோமா? இதுக்கு பேர் என்னடா தற்குறி ப்ரோ மேக்ஸு. தற்குறிகளா? ஒருத்தன் மேலே வந்து மிதிக்கக்கூடாது, மோதக்கூடாது, ஒரு ஒழுக்கமாக இருக்கணும், எதுக்குமே இல்லை. நீங்கள் மரத்தில் ஏறுனீங்க, நீங்கள் போஸ்ட் மரத்தில் ஏறுனீங்க, விஜய் வண்டி வந்தால் அதில் ஏறுனீங்க, ஏர்போர்ட் போனால் ஏர்போர்ட்டை காலி பண்ணுறீங்க, ஏதாவது போராட்டம் போனால் போராட்டம் அந்த வீதியை அடித்து உடச்சி எல்லாத்தையும் பண்ணுறீங்க. நீங்கள் தாண்டா தற்குறி பசங்களா? தற்குறியோட ப்ரோ மேக்ஸ் வந்து இவங்க தான். அடுத்து சொல்கிறான் அவன், இந்த மாதிரி திரள்நிதி வாங்கி சீமான் கேட்குற நீங்கள் கொடுக்குறீங்க, திரள்நிதி வச்சு தான் சீமான் வந்து அப்படியே பொண்டாட்டிக்கு வந்து மெடிக்யூர் பெடிக்யூர் பண்ணுறாரு, வீட்டுக்கு வாடகை கட்டுறாரு அப்படின்னு சொல்லி இந்த லிங்கேசனுங்கிற நாய் வந்து கேட்குறான். நம்ம சம்பாதிக்கிற பணத்தை நம்ம கட்சிக்காக கொடுக்குறோம், அதை நமக்கு நான் கட்சிக்காக தான் செலவழிக்கப்படுது. சீமான தனிப்பட்ட வாழ்க்கைக்காக அது செலவழிக்கப்படலை. அது எல்லாமே வந்து ஆன்லைனில் எல்லாம் கணக்கு இருக்குது. அதையே இப்படி சொல்கிறான். ஏன்டா தற்குறி நாயே, இந்த லிங்கேசனை தான் கேட்குறேன். அவனுங்க போஸ்டிங்க்கு காசு வாங்குறாங்க, போஸ்டிங் காசு வாங்குறான் அந்த ஆள் மணிகண்டன் அப்படிங்கிறவன் தான் போய் உங்கள் கட்சிக்காரன் அந்த உங்கள் தமிழக வெற்றி கழகம் முன்னாடி போகிறாருன்னா இவனுங்க அந்த கோஷ்டி மோதல் பணம் கொடுத்து அந்த புஸ்ஸி ஆனந்தே பணம் வாங்குறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. புஸ்ஸி ஆனந்தே ஒரு மாவட்ட செயலாளர் போனால் அவன்கிட்ட ரெண்டு கோடி மூணு கோடி பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி தற்கொலை பசங்க வச்சுக்கிட்டு அது மட்டும் நீங்கள் என்னடா அப்படி நாங்கள் திடல் நீதினா உங்களுக்கு என்ன அவ்வளோ இலக்காரமா? ம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பிளாக் டிக்கெட் விற்கிறீங்க, ஒருத்தன் லாட்ரி டிக்கெட் விற்றா. இப்போ கூட ஒரு வீடியோ வந்துருக்குங்க, தமிழக வெற்றி கழகக்காரன் முழுக்க முழுக்க லாட்ரி டிக்கெட்டை வச்சு பிளாக்கில் விற்றுட்டு இருக்கிறான். இவனா உட்காந்து எழுதிட்டு இருக்கிறான். அப்போ இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட கூட்டம் ரொம்ப ஆபத்தான ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தோட ஒரு விஷுவலாக பார்க்கக்குள்ள நம்மளுக்கே பயமாக இருக்குது. இன்றைக்கே இப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டாம் தேதி நடக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள்லாம், விஜயமங்கலம் தனியார் பள்ளிகள் இருக்குல்ல, ஈரோடு பக்கத்தில் இந்த விஜய் ந கூட்டம் நடத்துகிறனால லீவ் விட்டாங்க. ஏன்னா எது வேணால் நடக்கலாம். ஏன்னா ஸ்கூலுக்கார ஏன் பயப்படுறாங்க தனியார் பள்ளிகளானா, இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வந்துச்சுன்னா விஜயை பார்க்குறது கட்டடிச்சு கிட்டடிச்சுட்டு போவோம். அப்படி போகக்குள்ள ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? யாரை கேட்பாங்க? இப்போ பெற்றவங்களாம் வந்து ஸ்கூலில் தான் கேட்பாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க சொன்னால் கேட்குமா? அந்த பிள்ளைங்க விஜயை பார்க்கணுன்னு ஓடி போய் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு ஸ்கூலில் லீவ் விட்டாங்க. இதில் பரீட்சை வேறு, பதினெட்டாம் தேதி இருக்க பரீட்சையை இருபத்தி ஆறாம் தேதி மாற்றி வைக்கிறாங்க. அப்போ எவ்வளோ பயம் இருக்குன்னு பாருங்கள். அதான் எனக்கு வந்து மேலும் பயமாக இருக்குது. இவங்க திருப்பி வந்து இந்த திருட்டு கூட்டம் இப்போ பார்க்கக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ சொன்னாங்கல்ல, வெளியாள் வந்து அந்த கரூர் சம்பவத்தப்போ வெளியாள் வந்துட்டாங்க, செந்தில் பாலாஜி நூறு பேர் இறக்கி விட்டார், அங்கே வந்து இப்படி கத்தியில் வந்து வச்சுட்டாங்க, அங்கே வந்து மயக்கம் வருது, என்னென்னமோ கதை, அதெல்லாம் கதை தான். அதே மாதிரி என்னென்னா இவனுங்களே பண்ணிக்குவானுங்க, இவனுங்களுக்குள்ளே இவனுங்களே பண்ணிக்குவானுங்க. அதிகார போட்டி, அதிகார மமதை, இன்னும் என்னென்ன வார்த்தை இருக்கோ எல்லா வார்த்தையும் சொல்லலாம். இல்லைன்னா ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து சண்டை, குடுமைப்பொடி சண்டை, அந்த மாதிரி சண்டை வந்து விஜயை வந்து பக்கத்தில் பார்ப்பேன் அப்படின்னு இவங்கெல்லாம் எல்லாம் பண்ணுவானுங்க. இப்போ இந்த கூட்டத்தில் கூட எதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. முதல்ல காவல்துறை அவங்க பர்மிஷனே இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. முதல்ல பர்மிஷன் ரத்து பண்ணி விடணும். எதுக்கு காவல்துறை வந்து பர்மிஷன் கொடுக்குறீங்க? இப்போ தான் நாற்பது பேர் இறந்துருக்குறாங்க, திருப்பி எதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்? நம்ம பர்மிஷன் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, அதில் ஆயிரத்தெட்டு நோட்டா சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு எதுக்கு பர்மிஷனு? செங்கோட்டையன் இப்போ தான் போயிருக்காருல, அவர் மாஸ்க் காமிக்கணும், மாஸ்க் ரோடு காமிக்கணும், அவர் கூட்டத்தை கூட்டுவார். அங்கே யாராவது இறந்துட்டா அப்போனா என்ன பண்ணுவோம்? நாற்பது யாராவது இறந்தாங்கன்னா விஜய் தான் காரணம், விஜய் மேலே வழக்கு போடணும். அதையும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா விஜயோட பினாமி தானே, திமுகவோட பினாமி தானே விஜய். இப்போது இந்த மா இந்த பதினெட்டாம் தேதி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே அடுத்து பயமாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்குவாங்க, இவனுக்குள்ளே அதிகாரி போட்ட ஒரு கூட்டத்துக்குள்ளே போனால் யாருக்கு தெரிய போகுது? நம்ம எதாவது பண்ணிடலான்னு பண்ணாலும் பண்ணுவானுங்க. நம்ம திருவிழாவில் பார்த்துருக்கோம், ரெண்டு கோஷ்டி இருக்கும், சண்டைனா திருவிழாவில் வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும், உள்ளே யார் என்ன பண்ணுறான்னு தெரியாதுன்னு. இவங்க அது மாதிரி பண்ணக்கூடிய ஆட்களாக அப்போ இவங்கெல்லாம் கைது பண்ணி ஜெயிலில் போடணும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த புஷியானதை முதல்ல கைது பண்ணி சிறையில் போடணும். அங்கே அவ்வளோ சண்டை போயிட்டுருக்குது, இவர் வந்து மாலை போடலன்ட்டு திருப்பி வந்து ஒருத்தன் மாலை போட வரான், அந்த மாலையை பிடுங்கி அவன் கழுத்துலேயே போட்டு, ஆ போங்கப்பா போங்கப்பா போங்கப்பா, சண்டை போட்டுக்காதீங்கப்பா. இதான் வந்து ஒரு பொதுச் செயலர் கழகா. ஒரு பொதுச் செயலாளருக்கே மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை. அவர் பொதுச் செயலாளர் மாறியே இல்லை புஸ்ஸி ஆனந்த். தற்குறி, தற்குறியோட ப்ரோ மேக்ஸு. எந்த விதமான அடிப்படை ஒரு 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 பொதுச் செயலாளர்னா அப்படி எப்படி இருக்கணும்? ஆ எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுச் செயலாளர், நாம் தமிழர் கட்சி பொதுச், எல்லா கட்சிக்கும் பொதுச் செயலாளர் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பொதுச் செயலாளர் நம்ம வந்து பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி ஒரு மாலை போட போய் தள்ளு முள்ளு சண்டை வந்து நான் பார்த்ததே இல்லை. இதான் முதல் முறை. கேவலமான கட்சி அப்படின்னா இந்த கட்சி அப்படின்னு தான் சொன்னோம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.